உன் பையன் தலைகீழா நின்னு என்ன முட்டை வைக்கிறானா, அவனை வேலைக்கு போக சொல்லுமா.
ம்
தர்ஷினி, அவன் கே அவன் கே தேங்காய் கீண்டி தின்னுட்டு இருக்கிறான். அவன் வேலைக்கு போக சொல்லு சபரிய.
ஏ அண்ணா வேலைக்கு போ, நம்ம வேலைக்கு போக சொன்னிச்சு, போடா வேலைக்கு. காலையில ஒன்பது மணி ஆகுது, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் வேலைக்கு போறாங்க. இவனை எழுப்பி வேலைக்கு போக சும்மா இவன் பாரு தூங்கிட்டு இருக்கிறான் பாரு. நான் எழுப்பி வேலைக்கு போக சொல்லு.
அவன் பாரு காலையில ஏர் கூலர் போட்டு காத்து வாங்கிட்டு இருக்கிறான். கரண்ட் பில்லு கட்டுறதுக்காவது வேலைக்கு போக சொல்ல அவனை.
டேய் அண்ணா வேலைக்கு போடா, உனக்கு தான் டெய்லியும் ஐநூறு ரூபா சம்பளம் தராங்களே, வேலைக்கு தான் போறது.
ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு.
ஆ ஆ
அட ஏப்பப்பா, நம்ம எப்பவுமே இலக்குகளை பெருசாக வைக்கணும். அப்போ தான் வந்து அதில் ஒரு மாற்றம் முன்னேற்றம்லாம் வரும். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவானா எவ்வளோ வருது சம்பளம்? ஞாயிற்றுக்கிழமைனா கழிச்சு விட்ரு, சரியா? எவ்வளோ வருது?
நீ ஏற்கனவே கணக்கு போட்டு தான் வச்சிருப்ப, அதையே சொல்லு.
ஒரு மாதத்துக்கு சராசரியாக ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வரும். பேருக்கு தான் பாஞ்சாயிரம். சரி, பேருக்கு தான் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா. நம்ம என்ன பண்ணுவோம், கணக்கு போடுவோம். ஐநூறுனா மாதம் முப்பது நாள், ஐநூறு பேர்கள் முப்பது பதினஞ்சாயிரம். அது கணக்கு இல்லை. வாரத்துக்கு ஆறு நாள் தான் வேலை. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவானா ஆறு நாளைக்கு மூணாயிரரூவா, ஓகேவா? நாலு வாரத்துக்கு பன்னெண்டாயிரரூவா, சரியா? ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு பன்னெண்டாயிரரூவா சம்பளம் அப்படின்னா ஒரு பத்து பத்து மாதத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரரூவா ஒரு வருஷத்துக்கு என்னோட சம்பளமாக இருக்கும். எனக்கு அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே எனக்கு அது மேலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நாட்டம் கிடையாது, ஓகேவா? இந்த உலகத்தில் எத்தனையோ விதத்தில் வந்து காற்றுல கரைஞ்சிருக்குது காசு நேர்மையான முறையிலேயே. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வேலைக்கு போகணும்? வேலைக்கு போக மாட்டேன். இன்னொன்று என்னென்னு தெரிஞ்சுக்கோ, இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக உழைக்கக்கூடாது. கண்மூடித்தனமாக உழைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் உழைச்சிட்டு தான் இருக்கணும், சரியா? நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பணம் வரும் அப்படின்னு சொன்னதெல்லாம் உலகத்தில் நம்மளுக்கு ஆரம்பத்துலேருந்தே குழந்தையிலேருந்தே பால் கொடுக்கும் போது இருந்தே சொல்லப்பட்ட உருட்டுகள், ஓகேவா? எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளை வந்து திறமையை வளர்த்துக்கலாம். இங்கே இல்லைனாலும் வேறு எங்கேனாலும் வேலை செய்யலாம், சரியா? நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கிறத நம்ம வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்கும், ஓகேவா? வேலை செய்கிற வரைக்கும் நம்ம எங்கேனாலும் பொழைச்சிக்கலாமே தவிர நீ சொல்கிற மாதிரி வந்து டெய்லி வேலைக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது, சரியா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் நான் என்ன பண்ணுறேன், ஐநூறுரூவா வருமா? ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் சராசரியாக. இன்றைக்கி ஒரு காலகட்டங்களில் இன்றைக்கி நிலவரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து ஒரு பன்னெண்டு லட்ச ரூபான்னு வையே. ஒரு புரோக்கரை கேட்டால் என்னங்கிறாரு, அதே வீட்டை வந்து நான் வந்து பாஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிச்சு தரேங்கிறாரு. மூணு லட்ச ரூபா, ஓகேவா? வீட்டுக்காரர் என்னங்கிறாரு, எனக்கு பன்னெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும், எனக்கு இந்த மாதிரி விற்று கொடுப்பாங்கிறாங்க. புரோக்கர் என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து பாஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு. நீ பாஞ்சு லட்ச ரூபா ஓகேவா, உட்காந்து பேசுனா ஒரு ஐம்பதாயிரம் குறைப்பாங்க, பதினாலரை லட்சத்துக்கு முடிக்கலாங்கிறாங்க, சரியா? ஒரு வீட்டுக்கு வீட்டை விற்கிற ஆளுக்கு போகக்கூடிய காசு பன்னெண்டு லட்சம், குறுக்கால இருக்கக்கூடிய புரோக்கர் அப்படிங்கிறவங்க ஒரு ரெண்டரை லட்சம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிறாங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் நான் காதில் பார்த்தேன், கண் கூட பார்த்தேனே. ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அது அதுன்னு சொல்லல, ஓகேவா? புரோக்கருன்றது நல்ல தொழில் தான். எதாக இருந்தாலும் சரி, நம்ம நேர்மையாக செய்கிற வரைக்கும் இன்றைக்கி நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷனு நம்ம பிள்ளைங்க அப்படிலாம் சாப்பிடணும் அப்படின்னா நேர்மையாக இருக்கிற வரைக்கும் அது அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும், ஓகேவா? அதுதான் வந்து உலக நீதி, ஓகேவா? நேர்மையாக இருக்கிற வரைக்கும் அது எப்பவுமே நல்லது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உலகத்துலேயே நமக்கு தெரிஞ்ச பணம் எங்கே அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறோம். நம்ம எல்லாருமே சொல்லுவோம் பேங்கில் இருக்குதுன்ட்டு. பேங்கை விட அதிகமாக எல்லாம் என்ன சொல்லுவோம், இன்றைக்கி வந்து மிகப்பெரிய மார்க்கெட்டிங் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம இந்தியா தான். உலகத்திலே அதிக ஏழைகள் இருக்கக்கூடிய பணக்கார முதலாளிகள் இருக்கக்கூடிய நாடு அப்படின்னா நம்ம இந்தியா தான். நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக வந்து பார்த்தோம்னா டெய்லியும் ஒரு பத்து லட்ச ரூபா கார் அப்படிங்கிறவங்க யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனால் பத்து லட்சம் ஷாம்பு பாக்கெட்டை ஒரு ரூபா பாக்கெட் விற்கும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு இதுக்கே தெரியும், சாதாரண எல்லாத்துக்குமே. நம்ம எல்லாம் திங்கணும்ல பப்புளு கம். பப்புளு கம் வந்து பேர் சொல்ல விரும்பல, ஏதோ காப்பிரைட் வந்துடும். அந்த பப்புளு கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா. நான் உன்னை விட சின்ன பையனா, எனக்கு நான் நாலாவது அஞ்சாவது படித்தப்ப எனக்கு பத்து வயசு இருந்த அன்னைக்கும் அந்த பலூன் அந்த பப்புளு கம் ஒரு ரூபா தான். அன்னைக்கு டீயே எட்டனா தான். டீ எட்டனா, சிகரெட்டு ஒரு ரூபா, பப்புளு கம் ஒரு ரூபா. இன்றைக்கி டீ பத்து ரூபா, சிகரெட்டு பத்து ரூபா, இன்றைக்கும் பப்புளு கம் ஒரு ரூபா தான். இன்றைக்கி இந்த பத்து ரூபாய்க்கு டீ விற்கிறப்பயே அவங்களுக்கு ஒரு ரூபாயில லாபம் இருக்குது அப்படின்னா டீ எட்டனா விற்றப்பயே அவங்க லாபம் எடுத்திருப்பாங்கல்ல. அதாவது நம்ம எளிமையான விஷயத்தை வச்சிருக்கிற வரைக்கும் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். அது வந்து உண்மையில ஒரு நல்ல விஷயம்தான், ஓகேவா? இன்னும் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, சினிமா எடுக்கிறாங்கல்ல, சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டிங்கு. சினிமா மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தோம்னா சராசரியாக இன்றைக்கி வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு வியாபாரம் தான். இன்றைக்கி வந்து ஒரு நாற்பது கோடி போட்டு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ப்ராஃபிட் எல்லாம் போக ஒரு பத்து கோடி ரூபா நின்றுச்சுன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி தான், ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ என் சம்பளம் நீ சொன்ன மாதிரி வேலைக்கு ஒரு பன்னெண்டாயிரம் வச்சிருக்கிறேன்னு ஐயே, அந்த பன்னெண்டாயிரத்தை எடுத்து நான் பீரோவில் வைக்கிறேன். ஒரு வருஷம் கழிச்சு எடுத்து பார்க்குறேன், ஒன்று கரையாக அரிச்சிருக்கலாம், ஓகேவா? இல்லைன்னா நான் எடுத்து செலவு பண்ணியிருக்கலாம். அல்லது அந்த பணம் அப்படியே இருந்தாலும் அந்த பன்னெண்டாயிரம் அப்படியே தான் இருக்கும். இதுவே எடுத்து ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா அது மல்டிபிள் ஆகும், ஓகேவா? பொதுவாக நம்ம பிஸ்னஸ் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை மட்டுமே நம்பி நம்ம உள்ள இறங்கக்கூடாது, ஓகேவா? அந்த ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக வந்து உலகத்தில் ஒரு சாணக்கியன் சொல்ல என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்னை புத்திசாலியாக காட்டிக்கிறதுக்கு ஒரு முட்டாள் தேவைப்படுறான்னு சொல்லி சாணக்கியன் சொல்கிறாரு, ஓகேவா? நம்ம யாரையுமே ஒருத்தரை முழுசாக வந்து நம்பலாம், ஒருத்தரை மட்டுமே கண்மூடித்தனமாக நம்பி அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாமே செய்யக்கூடாது, ஓகேவா? நம்மளுடைய பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மாக இருக்கணும். பிளாட்ஃபார்ம்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நம்ம எதிர்நோக்க நம்ம வந்து ஆப்போசிட்டில் ஒரு ஆளை மட்டும் இது பண்ணி இது பண்ணக்கூடாது, ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு வந்து சினிமாவே எடுத்துக்கலாம். சினிமா எடுத்துக்கிட்டோம்னா அவன் வந்து யாரோ ஒருத்தர் வந்து பார்ப்பாங்கன்னா நாற்பது கோடி ரூபா பணம் போட்டு படம் எடுக்கிறாங்க இல்லை, தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க, ஓகேவா? அதில் பத்து பர்சன்ட் பேர் ஒரு எண்பது லட்சம் பேர், ஓகே, எண்பது லட்சம் பேர் ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்த்தாங்கன்னா அது போதும், மீதி இருக்கிற ப சூழ்நிலையை வந்து நம்ம ஓடிடி பிளாட்ஃபார்மில் விற்றுடலாம். இந்த மாதிரி நிறைய கணக்குகள் போட்டு கால்குலேஷன் போட்டு இது பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து வருமான வரி கணக்குலேருந்து தப்பிக்கிறதுக்கு நான் இவ்வளோ பணம் செலவு பண்ணால் நான் கணக்கு கட்டுறதுக்கு இது பண்ணுறாங்க. ஓகேவா? உண்மையாலுமே வந்து மக்கள் தான் எல்லாமே. மக்கள் சக்திக்கு முன்னாடி யாருமே எதுவுமே பண்ண முடியாது. நான் வேலைக்கு போகாததுக்கும் மக்கள் சக்திக்கு என்னடா சம்பளம் காரணம்னு சொல்லி கேட்குறியா? காரணம் இருக்குது. இப்போ இந்த இன்னைக்கு வந்து எனக்கு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு முடிஞ்சிருச்சு. I am older than seventy செவன்ட்டியில் twenty seven. English தான் வரமாட்டேங்குது. இருபத்தேழு முடிஞ்சிச்சு, இருபத்தெட்டு பிறந்துருச்சு. இந்த உலகத்துல பெஸ்ட் யூடியூபர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட். அவருடைய இன்கம் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நானூறு கோடி ரூபாய் எடுத்திருக்கிறாரு. நானூறு கோடி, இப்போ நானூறு கோடி எவ்வளோ பெரிய தொகை!
கோடி
அவ்வளோ பெரிய தொகை இருந்தும் அவர் வந்து எல்லாமே முழுக்க முழுக்க யூடியூப்ல தான் எடுத்திருக்கிறாரு. நம்ம பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன், நானூறு கோடி இப்போ நானூறு கோடி நானூறு கோடி ரூபா ஒரு இருபத்தி ஏழு வயசு பையன் எடுத்துக்கிறான். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிறாப்புல. அவர் முழுக்க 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 மக்களை நம்பி தான் இதுன்றாரு, மக்களை நம்பி தான் கொண்டு போகிறாரு. சம்பாதிக்கிற காசை நிறைய பேருக்கு என்ன பண்ணுறாரு, நல்லதும் செய்கிறாரு. ஹர்ஷா இப்போ நம்ம ஊரில் எப்படி ஹர்ஷா செய் நல்லது பண்ணுறாரோ, கேபிஒய் பாலா என்ன பண்ணுறாரோ, அந்த மாதிரி மிஸ்டர் பீஸ்ட் வந்து நிறையா நல்லது பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க ஊருக்கு தகுந்த மாதிரி பண்ணுறாரு. ஒரு யா யாராவது ஒருத்தரை கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போவார். ஒரு சூப்பர் மார்க்கெட்லேருந்து கூப்பிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரூம் பூரா பணமாக இருக்கும். ஒரு சாக்கு கொடுத்துருவாரு. ஒரு நிமிஷம் உனக்கு டைமு, உன்னால் எவ்வளோ அள்ள முடியுமோ அள்ளிக்கோம்பாரு. நான் நம்மளுக்கே மைண்ட் தோணும், நான் இது அந்த இடத்துல மட்டும் பங்காளி நான் இருந்திருந்தேன்னா நாலு சாக்கு அள்ளியிருப்பேன்ற மாதிரி தோணும்ல.
அவ்வளவுதான்.
அந்த மாதிரி வந்து அவர் பண்ணுறாரு. நான் ஏன் யோசிக்கிறேன் வேலைக்கு போகிறதுக்கு மேட்டர்னா, நம்மளுக்குன்னு சொல்லி ஐடியா இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் இருக்குது. ரேஞ்சுன்னா ரேஞ்ச் இல்லை, ரேஞ்ச் ஓகேவா? நம்மளுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது. நம்ம நம்மளுக்கான வாய்ப்புகளுக்கோசரம் நம்ம காத்திருக்கிறோம். நம்ம வாய்ப்புகள் வரது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? நீ வந்து என்னை பார்த்து பக்கத்தில் இருக்கிற இன்னொருத்தர் ரெண்டு பேர் இந்தாண்டு இருக்கிறவங்களும் இந்தாண்டு இருக்கிறவங்களும் மரத்தை வேகமாக வெட்டிட்டு இருக்கிறாங்க, நீ ஏன் மரத்தை வெட்டாமல் வேடிக்கை பார்த்துட்டு கோடாரியை சாணம் பிடிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லி கேட்குற. அவங்க வந்து கோடாரியில் வச்சு மரத்தை வெட்டுறதுக்குள்ள என் கோடாரியை வச்சு நான் சாணம் பிடிச்சி அதை கூர்மையாக்கி நான் என் மரத்தை என் எப்படி வெட்டணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்குவேன். எல்லாமே வந்து காலம் பதில் சொல்லும். காலம் பதில் சொல்லணும்னா நான் எதுவும் தப்பாக சொல்ல, எல்லாத்துக்குமே ஒரு நேரம் ஒரு வாய்ப்புங்கிறது வரணும். ஓகேவா? நம்மளுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து வரும் வரும். அந்த வாய்ப்பு வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் மேலே வர முடியும். ஓகேவா? எனக்கு வந்து உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு வந்து கூட சப்போர்ட்டுக்கு ஒரு ஒரு ஒருத்தர் தேவை. ஓகேவா? அதுக்கோசரம் தான் நான் வெயிட்டிங்கு. இது இது இந்த மாதிரி பண்ணலாம், இது இது இப்படி பண்ணலாம், அப்படி கொண்டு போகிறதுக்கோசரம் ஒருத்தருக்கோசரம் நான் வெயிட்டிங்கு. ஒரு பெரிய ஒரு பார்ட்னருக்கோசரம் வெயிட்டிங். அந்த பார்ட்னருக்காண்டி தான் அனைத்துமே பொறுமையாக கொண்டு போயிட்டு இருக்குது. ஓகேவா? ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லணும்னா வெயிட்டிங் ஃபார் the partner, அதுக்கோசரம் தான் நம்ம காத்திருக்குது. அந்த பார்ட்னரை காட்டி எல்லாமே கொண்டு போகிறது தான்.
இருக்கக்கூடிய ஐடியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நோட்டில் எழுதி வச்சிருக்கிறேன். இதை இதை இப்படி இப்படி கொண்டு போகலாம், அதை அதை அப்படி அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த பார்ட்னர் வந்ததும் அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணுறது தான். ஓகேவா? இப்போ நம்ம வந்து க எப்போ எப்படி நம்ம கொண்டு போகணும்னு சொல்லி எல்லாம் ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஓகேவா? நாம் ஒன்றும் நூறு மீட்ரு ஓட்டத்தில் ஓடல, அச்சோச்சோ அவன் பக்கத்தில் போயிட்டான்டா பக்கத்தில் போயிட்டான்டா நம்ம போய் ஜெயிக்கணும்டாங்கிறதுக்கு. நாம் ஓடுறது மாரத்தான். இப்போ முன்னாடி ஓடுற குதிரையெல்லாம் ஓடிட்டோம், குதிரையில் முன்னாடி ஓடுற மனுஷங்கெல்லாம் ஓடிட்டோம். ஓகேவா? நாம் இப்போ ஸ்லோவாக ஓடிட்டு இருக்கிறோம். ஓகேவா? நாம் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம எனர்ஜியை சேகரித்து வைக்கிறோம். எனர்ஜியை சேகரித்து வச்சு எப்போ இலக்கு வருதோ அந்த இடத்துல நம்ம முன்னாடி ஓடிக்கலாம். ஓகேவா? டைம் வரணும். ஓகே, டைம் வரணும், பார்ட்னர் வரணும்.